வணக்கம், உங்கள் Maya Astro. தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் நவகிரகங்கள் அமர்ந்து தனித்து நின்ற பொது பலன். இரண்டாம் இடத்தில் சூரியன், குடும்ப தோஷம். நல்ல கல்வி உடைய ஜாதகராக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் முரட்டுத்தனமா பேசக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது தந்தை மூலம் இவருக்கு வருமானம் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது இரண்டாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்த பொது பலன். வெளிநாடு உத்தியோகம் சிறப்பு. தாய் மூலம் வருமானம் வரக்கூடிய பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலும் செல்வந்தராக இருப்ப இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முகப்பொலிவு மற்றும் பெயருடன் புகழும் வாங் புகழும் வாங்கக்கூடிய மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆரம்ப கல்வி சிறக்கும். இரண்டாம் இடத்தில் செவ்வாய், கடுமையான வாக்குஸ்தானம் உடையவர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இரண்டுல இருந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால மாங்கல்ய தோஷம் கூட உண்டு நம்ம சொல்லலாம். நெருப்பு, உலோகம் சம்பந்தமான தொழில் மூலம் இவர்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சகோதரன் மூலம் கூட இவங்களுக்கு வருமானம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இரண்டாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்த பொது பலன். சிறந்த பேச்சாளர், வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆரம்ப கல்வி சிறக்கும். அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, பேசும் வார்த்தையை இனிமையாக பேசும் தன்மை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. செல்வம் சிறக்கும். அறிவு கூர்மை, ஆற்றல் உள்ள மனிதர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவே புதன் அமர்ந்த பொது பலன். அடுத்தது இரண்டாம் இடத்தில் குரு பகவான். பிறந்ததிலிருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வீட்டுல தனம் வந்து கொண்டே இருக்கும். குடும்ப விருத்தி உள்ள ஜாதகராக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பண்பும் சிலருக்காக தியாகம் செய்யும் மனப்பான்மையும் உள்ள குணம் இவர்களும் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆரம்ப கல்வி சிறக்கும். லக் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன். ஆடை, ஆபரணம், அறுசுவை உணவு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட தொழில் மூலம் இவர்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க வாழ்நாள் முழுவதும் இவர்களுக்கு உணவு பஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் மனைவி அமர்ந்த பின்பு வருமானம் என்று கூட சொல்லக்கூடிய அமைப்பு. இதுவே சுக்கிரன் அமர்ந்த பொது பலன். அடுத்து இரண்டாம் இடத்தில் சனி. குற்றம் கண்டுபிடித்து பேசக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொன் பொருள் சம்பாதிக்கும் திறன் பெற்றவர்களாக இவர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க பெரும்பாலும் சனியில இரண்டாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு சொந்த உழைப்பால் வருமானம் தேடிக்கொள்ளும் அமைப்பு தான் பெரும்பாலும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாம் இடத்தில் சனி, இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்த பொது பலன். நீண்ட வாக்குஸ்தானம் உடையவங்க, ஏதாவது ஒண்ணு பேசணும்னா அவங்க மட்டும் கடகடன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்தது இரண்டாம் இடத்துல இருந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்ப்பதனால இது களத்திர தோஷம்தான். இருதார யோகம் உண்டு. ஆரம்ப கல்வி மந்தம். இரண்டில் ராகு அமைப்பெற்றவருக்கு பெரும்பாலும் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இள வயது வாழ்க்கை மகிழ்ச்சி கொஞ்சம் குறைவாகவே இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்தது இரண்டாம் இடத்தில் கேது. வாக்கு சுத்தம், பொய் பேசாத மனிதர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இதுவும் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால அங்கிருந்து ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்தை களத்திர தோஷம்தான், இருதார யோகம், ஆரம்ப கல்வி மந்தம் என்று கூறி என்னன்னு கேட்டீங்கன்னா இதுவே இரண்டாம் இடத்தில் நவகிரகங்கள் அமர்ந்து தனித்து நின்ற பொதுப்பலன் என்று கூறி மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.